Hi guys, ரொம்ப நாளாச்சு, என்ன சொல்கிறதுன்னு தெரில, எப்படி பேசுகிறது ஸ்டார்ட் பண்ணுறது, I don't know what to do. Okay, let me start. Hi guys, this is Agaradhi. ரொம்ப நாளாக நிறையா பேசணும், வீடியோஸ் போடணும் அப்படின்றது ஆசை இருந்துச்சு. But I couldn't do this. Don't know என்னன்னு தெரில, லேக் ஆஃப் கான்சன்ட்ரேஷனாக, கன்சிஸ்டன்சி இல்லையா, என்ன ஏதுன்னு தெரில. நான் என்ன ஜானரில் வீடியோ ஸ்டார்ட் பண்ண ஆரம்பித்தாலும் it some part of டைமில் நின்றுது. This breaks myself also. So நான் என்ன யோசிக்கிறேன் அப்படின்னா, 2 days இப்போ இன்றைக்கி இருந்து ஸ்டார்ட் பண்ணுவோம். This is first day, போவோம், எவ்வளோ தூரம் போக முடியுது அப்படின்றத பார்ப்போம். So it will be become regular thing. So start பண்ணுறேன், பட் எப்படி போக போகுது என்ன ஏதுன்றது தெரியல. Will check. ஓகேவா, எதை பற்றி போட போகிறேன்னு கேட்டீங்க அப்படின்னா, I don't think நான் அந்த அளவுக்கு இன்னும் எதுவும் ப்ரிப்பேர்லாம் பண்ணலை. சி, I'm just போடுவேன். யூஸ்வலாக என்னோட மைண்ட்ஸில் என்ன என்ன இருக்குது, நான் என்னெல்லாம் ஷேர் பண்ண போகிறேன் அப்படின்றத மட்டும்தான் நான் போட போகிறேன். மோரார் ஓகே, என்ன போட போகிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, I don't know, க்ளூவே இல்லை. மைண்டில் என்ன தோணுதோ அப்பப்போ அப்படியே போடலாம் அப்படின்ட்டு இருக்கேன். ஸோ மோஸ்ட்டாக அன்றைக்கி இந்த டேயில் என் மைண்டில் என்ன இருக்குது, என்ன நடந்துச்சு அப்படின்ற திங்ஸ் மட்டும்தான் இருக்கும். ஸோ பெருசாக எதுவும் இருக்காது. செக் பண்ணுங்கள், பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். And I'm starting a website one, okay, regarding my என்னோடய பழைய ஜாப் ரிகார்டிங்காக வெப்சைட் ரெடி பண்ணிகிட்டு இருக்கேன். ஒன்ஸ் ரெடி ஆனதும் லான்ச் பண்ணிடுவேன். லான்ச் ஆனதும் I will let you know here. Okay, கொஞ்சம் பிக் திங்காக பண்ணலாம் அப்படின்ட்டு இருக்கேன். ஸோ எதுவும் பண்ணுறதுக்கு முன்னாடி சொல்லக்கூடாது, பட் நான் நிறையா இடத்துல சொல்லியிருக்கேன், பண்ணுறதுக்கு முன்னாடி சொல்லியிருக்கேன், லைக் சொல்லாமையும் நிறையா செஞ்சுருக்கேன். பட் அது எதுவும் பெருசாக போனதில்லை. ஸோ நான் இங்கே சொல்கிறேன், it will be work or not, will check that. ஓகேவா?